பேபி ஏய் அழாதே என்ற விமல் நிஷாவை அணைத்து கொண்டான். தைரியமான பெண், துணிச்சலாக வாழத் தெரிந்தவள் என்றெல்லாம் அவன் நினைத்து வைத்திருந்த அவளின் பிம்பம் இவன் கண்முன்னே எரிந்து நாசமானது. அவனுக்கு உறுதியாக தெரிந்தது, இவளை விட்டு இவன் சென்றால் அவளுக்கு பித்தம் பேதலித்துவிடும் என்று. செய்வதறியாது விமல் கலங்கி போய் நிற்க விமலுக்கு சூர்யா உதவிக்கு வந்தான். நிஷா டென்ஷன் ஆகாதே. வெளியே எவ்வளவுதான் தைரியமான பெண்ணாக தன்னை காட்டிக்கொண்டாலும் அன்புக்கும் பாசத்துக்கும் எல்லா பெண்களும் அடிமைதான். அதுக்காகத்தான் அத்தனையையும் விட்டு கொடுத்துவிட்டு தன் அடையாளத்தையே விட்டுட்டு வாழ்கிறார்கள். இவளை பத்திய உன் கணிப்பு தப்புன்னு எனக்கு தெரியும். உன்னை காப்பாற்றத்தான் நிஷா அப்படி போராடினாள். நீ இல்லைன்னு ஆயிட்டா சந்தியாவை விட மோசமா பாதிக்கப்படுவா. அந்த அம்மாவுக்கு தான் நான் வேண்டாமாமே, அப்பவே அப்படி சொன்னாங்க. இப்போ நான் கொலைக்காரன் வேற. நிச்சயம் என்னை அவங்க ஏத்துக்க போறது இல்ல. யாருக்குமே பிரயோஜனம் இல்லாமல் வாழ்றதை விட என் மச்சினிக்காவது பிரயோஜனமா இருந்துட்டு போறேனே என்று தம்பியை தேற்றியவன் கிருஷ்ணனை பார்த்தான். என்னை அரெஸ்ட் பண்ணுங்க. ஒரே ஒரு வேண்டுகோள் மட்டும்தான். சந்தியாவை பற்றி வெளியே தெரிய வேண்டாம். அவ படிச்சிருக்கா, அதுக்கு இங்கேயே ஏதாவது வேலை வாங்கி கொடுங்க. அவங்க வாழ்க்கைய தனிச்சு வாழட்டும் என்றான் சூர்யா. இத்தனை நேரம் மாறி மாறி அனைவரும் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த சந்தியா சூர்யா தனக்காக கொலைக்காரனாக மாறியிருக்கிறான் என்று கேட்டவுடனே மறுபடியும் கோமாவுக்கு போன நிலைதான். அவன்தான் அப்படியென்றால் அவன் தம்பியும் அவன் காதலியும் கூட இவளுக்காக ரிஸ்க் எடுத்து போராடி இருக்கிறார்கள் என்ற உண்மை தெரிய வந்த பிறகு நாலு தெருப்பொறுக்கி நாய்கள் நக்கிவிட்டு போனதையே பெரிதாக நினைத்து எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்பது அவளுக்கு புரிந்தது. உயிரை தாங்கத்தான் உடல். அந்த உடலை நாய்கள் களங்கப்படுத்தியதால் எதுவும் மாறிவிடவில்லை. சாக்கடையில் மிதித்துவிட்டால் காலை கழுவது போல இதையும் கடந்து போக வேண்டும் என்ற தெளிவான எண்ணம் சந்தியாவுக்கு ஏற்பட்டது. சூர்யா என்று ஓடி வந்தவள் அவனை கட்டிக்கொண்டு அழுதாள் சந்தியா. சாரி, என்னாலே தானே உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம். நான் அன்னைக்கு உங்களை பார்க்கணும்னு பிடிவாதம் பிடிச்சிருக்க கூடாது. நான் தான் தப்பு பண்ணினேன். நானே அதை சரி செய்கிறேன். நீங்க தைரியமா போங்க. எனக்கு நடந்தது கொடுமைதான். அதுல எனக்கு எந்த கேவலமும் இல்லை. நான் தப்பு பண்ணல. தப்பு பண்ணாதப்போ நான் எதுக்காக ஒளிஞ்சு வாழணும்? நான் வருவேன் கோர்ட்டுக்கு. நான் போராடி உங்களை வெளியே கொண்டு வருவேன் என்று தைரியத்துடன் சந்தியா பேச ஆண்கள் அனைவருக்கும் திகைப்பு. பெண்களை அவர்களை படைத்த கடவுளாலும் புரிந்து கொள்ள முடியாது என்பது எவ்வளவு பெரிய உண்மை. சந்தியா தைரியமாக எழுந்தே சூர்யாவுக்கு தைரியம் கொடுக்க அவன் ஜெயிலுக்கு போக தயாரானான். அவனை விட மனமில்லாமல் விமல் நிற்க நிஷாவை கண்களால் காட்டினான் சூர்யா. நிஷா இன்னும் நார்மல் மோடுக்கு வரவே இல்லை. ஒரு அறை கொடுத்துதான் நார்மலாக்க வேண்டும் போல என்று நினைத்தான் அவளின் பேபி. போகலாம் கிருஷ்ணன் சார் என்று சூர்யா நடக்க, எங்கே போக? நான் நினைச்சது வேற, இங்கே நடக்கிறது வேற. நிஷாவை நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல. நாலு கொலைகளை செய்தது சட்டத்தின்படி தப்புத்தான். ஆனால் தர்மம்னு ஒன்று இருக்கு. பெண்களை கையெடுத்து கும்பிடணும்னு யாரையும் கேட்கல. அவங்கள நிம்மதியா வாழ விடணும்னு கூட இந்த வெறியனுங்களுக்கு தெரியலையே. அவனுங்க இருந்தா என்ன, செத்தா என்ன? நான் சும்மா சொல்லி பார்த்தேன் ஜேர்னலிஸ்ட் மேடம் எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு. அப்படியே அவங்க பேபியும் என்றான் கிருஷ்ணன். அவன் பேச்சை நம்ப முடியாமல் எல்லோரும் அவனை பார்க்க நிஷா அப்படியே பேசிட்டு இருந்தாள். இவ வேற என்ற விமல் நிஷாவின் தோளை பிடித்து உலுக்கினான். நிஷா, ஏய் நிஷா பக்கி, பினாத்திரத்தை நிறுத்தடி. நான் எங்கேயும் போகல. சாக போறதா இருந்தா உன்னையும் கூட்டிட்டு தான் போவேன். இங்கே பாரு பேபிமா, இங்கே பாரு என்று விமல் நிஷாவின் கன்னத்தை தட்ட அவள் எங்கே நிறுத்த? நீ போயிட்டா நான் என்ன செய்வேன் பேபி என்று புதிதாக ஆரம்பிக்க, போச்சுடா, அப்போ நின்ன மூளை இன்னுமா வேலை செய்யல? ஏன்யா உனக்கு நடிக்க வேற மேட்டரா கிடைக்கல. இனி நான் இவளை வச்சுட்டு என்ன செய்ய? அத்தை பார்த்துட்டு இருக்கீங்களே, ஏதாவது செய்யுங்க என்றான் விமல் சலிப்பாக. ஒரு அப்ப அப்புங்க மாப்ள என்ன பேச்சு பேசுவா தெரியுமா? நான் அப்படி இப்படி, எனக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கு, எவனாவது என்கிட்ட வாலாட்டினா நறுக்கிடுவேன், வெட்டிடுவேன், கொன்னுடுவேன்னு. கடைசியில இப்படி ஆயிட்டாலே. இவளை நம்பி நான் அங்கே நிம்மதியா இருந்தேன் என்றார் ஷர்மிளா கோபத்துடன். அவரும் உதவிக்கு வராமல் போக ஒரு நிமிஷம் என்று அவளை இழுத்து கொண்டு போனான் விமல். நிஷாமா நடிக்கிறியா என்ன? கிருஷ்ணன் யாரையும் அரெஸ்ட் பண்ணலையாம். நார்மலுக்கு வாடிம்மா, எனக்கு வயிற்றுல புளிய கரைக்குது. நான் பாவம், இப்படி மாறி மாறி என்னை படுத்தி எடுக்காதீங்க என்றவன் நிஷாவுக்கு முத்தம் கொடுத்து சமாதானம் செய்யத் தொடங்கினான். அதுவும் தோல்வியில் முடிய, அடிச்சேனா பாரு இம்ச என்று கோபத்தில் கையை ஓங்க பயத்தில் வாயை மூடினாள் நிஷா. மூடிட்டியா தாயி? என்ன பிறவிடி நீ? வச்சா கொடுமை, அடிச்சா மொட்டை. நான் எங்கேயும் போக மாட்டேன் சரியா? உன் கூடவே இருந்து நீ வெட்கப்படுறத தினமும் பார்த்துட்டே இருப்பேன், போதுமா? நாலு பிள்ளை பெத்துக்கலாம், அத்தனையும் உன்னை போல பெண் பிள்ளைகள். உன்னை மாதிரியா திமிரா தைரியமா பயந்தாரியா வாயடியா வளர்க்கணும் எல்லா பிள்ளைகளையும் என்றான் விமல். நிஷா இப்போது நிதானத்திற்கு வந்திருந்தாள். நீ என்னை அடிக்க வந்தியா என்றாள் கோபத்தோடு. அடிச்சிருக்கணும் என்று விமல் கூற, அதெப்படி அடிக்க வரலாம்? அதான் பெரிய இவனாட்டம் விட்டுட்டு போறேன்னு சொன்னியே, பிரேக்கப் தான் இன்னைக்கே என்றவள் விமலுக்கு முன்னே நடந்து வெளியே போனாள். கிருஷ்ணன் சார், முடிவா என்ன சொல்றீங்க? ஒருத்தரை தான் அரெஸ்ட் பண்ணணும், யாரை பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டு சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி நான் பேபியை பிரேக்கப் பண்ணணும். சூர்யா, உங்க தம்பிய மாதிரி ஒரு முரடனை உலகத்துல பார்க்க முடியாது. என்னை அடிக்க வந்துட்டான் என்றவள் கிருஷ்ணனை பார்த்து, எப்படி கண்டுபிடிச்சிங்க? எல்லாத்தையும் பக்காவா தானே செய்தோம் என்று இப்போதுதான் படிச்ச படிப்புக்கு உருப்படியா ஒரு கேள்வியை கேட்டாள். எல்லாம் உன் பேபியால தான் என்றான் கிருஷ்ணன். பேபியா? அவர் என்ன சொன்னாரு என்று கேட்டாள் நிஷா புருவத்தை சுருக்கி. உன்னை என் கூட தனியா அனுப்பினானே அது போதாதா என்றான் கிருஷ்ணன். தப்பா பேசாதே, போலீஸ்னு பார்க்காம வாயை உடைச்சிருவேன் என்றான் விமல். என் கையில தான் உங்க அத்தனை பேர் வாழ்க்கையும் இருக்கு, நினைவு இருக்கட்டும் என்று கிருஷ்ணன் கூற, அந்த ஆணி இருக்கட்டும், நீ தெளிவா பேசு என்றான் விமல். நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும். என்னை உனக்கு பிடிக்கவே பிடிக்காது. உன் லவ்வர் மேலேயும் உனக்கு உரிமை வெறு அதிகம் எப்போதுமே. அப்படிப்பட்டவன் எப்படி அவளை என் கூட வேலை பார்க்கட்டுன்னு ஒரு டவுட் எனக்கு இருந்துட்டே இருந்துச்சு. ஆனா அப்படி நான் நினைக்கிற போதெல்லாம் ஜேர்னலிஸ்ட் மேடம் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு வந்துடுவாங்க. அதனால நான் குழப்பமாயிட்டேன். ஆனா என் டவுட்டை உறுதிப்படுத்தியது இந்த மேடம் தான் என்று சந்தியாவை அவன் கையை காட்ட அனைவருக்கும் ஷாக். என்ன நானா என்று அவள் அதிர்ந்து கேள்வி கேட்க, நீயேதான். நீ கோமாவிலிருந்து எப்பவோ வெளியே வந்துட்ட.
மொழி பிரச்சனை வராம இருக்க ஒரு ஆளை நான் உனக்காக உதவிக்கு வச்சிருந்தேன். ஒரு நாள் ஷர்மிளா ஆண்டி வீட்டுக்கு போயிருக்கும் போது அவன்தான் உனக்கு உதவிக்கு இருந்தான். அப்போ உனக்கு லேசா உணர்வு வந்திருக்கு. கண்ணை திறக்காம கண்ணீர் மட்டும் வந்துட்டே இருந்திருக்கு. சத்தம் சரியா வராம இவன் பேரையே சொல்லி சொல்லி அழுதிருக்க சூர்யா சூர்யான்னு. அது என் காதுக்கு வந்தபோது நான் உங்க யாரையும் சந்தேகப்படல. ஆனா சூர்யா யாரா இருக்கும்னு தான் யோசிச்சேன். நிஷாவுக்கு தெரியாம சூர்யான்னு பேரை சொல்லி அழுதுட்டு சந்தியா மறுபடியும் கோமாவுக்கு போயிட்டா. அப்போதான் சூர்யா பேர் என் காதுக்கு வந்தது. நீங்க வந்த பாதை சரிதான், ஆனால் நேரம் தப்பு. எதுவரை போறீங்கன்னு பார்த்தேன். மறுபடியும் சந்தியாவுக்கு நினைவு வரும் வரை உங்களை விட்டு பிடித்தேன் என்று கிருஷ்ணன் கூற, அடிப்பாவி, அப்படி நெஞ்சு குழியில கிடந்தவனையா வேண்டாமுன்னு நிக்கிற? எங்க அம்மா இருக்கும்போது உளறி இருக்க மாட்டியா? இப்போ உன்னால மறுபடியும் ஒருத்தனை இழக்கணுமா என்று நிஷா ஆத்தாமையுடன் கேட்க, நிஷா என்று அழைத்த விமலை கிருஷ்ணன் கடைசியாக எடுத்திருக்கும் முடிவை கூற, ஓ அப்படியா, என் ஃப்ரெண்ட் ரொம்ப நல்லவன்னு சொன்னேன், நீ கேட்டியா என்றாள் கிருஷ்ணனிடம் வந்து. ஏதோ வழிபோக்கன்னு சொன்னியாம் என்றான் கிருஷ்ணன் பல்லை கடித்தபடி. அது என் பேபி பீல் பண்ணுச்சுல்ல என்றாள் நிஷா. உன் பேபியும் நீயும் சை போமா என்றவன் விமலை பார்த்து, சூர்யாவும் சந்தியாவும் இன்னும் கொஞ்ச நாள் இங்கேயே இருக்கட்டும். சின்ன சின்ன கேப் இருந்ததை எல்லாம் முடிஞ்ச அளவு சரி பண்ணிடேன். நாலு பேருமே பணக்கார நாய்கள். அதுகளை பெத்ததுக்கு கொஞ்சம் ஆடிட்டு இருக்கு. ஏதாவது ஒரு நாதாரி இவனுங்களை போல சிக்குவான். அவன் தலையில எல்லாத்தையும் கட்டுற வரைக்கும் இவங்க அங்க வர வேண்டாம் என்று கிருஷ்ணன் கூற, நம்ம ஊருக்கு எப்போ வேணாலும் வரட்டும், இங்கேயே இவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிடலாம் என்று ஷர்மிளா கூற, கொஞ்ச நாள் போகட்டுமே என்றாள் சந்தியா. அம்மா தாயே, நீ இன்னும் பத்து வருஷம் வேணாலும் தள்ளி வச்சுக்க, இனி அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. எம்மோ, எனக்கு நாளைக்கே கல்யாணம் பண்ணி வைமா. இனி இதுகளுக்காக நான் நாள் கடத்தினா என் பேபி என் தலையை திருவிடுவான். மறுபடியும் அரெஸ்ட்னு எதுவும் கிளம்பி வந்துட வேற போகுது என்றாள் நிஷா. எதுக்காக நாளைக்கு? இன்னைக்கு என்னாச்சு என்ற விமல் தன் கழுத்தில் போட்டிருந்த செயினை கழற்றி நிஷாவுக்கு போட்டுவிட, அப்போதே கல்யாணம் முடித்து விட்டது போல சிரித்தாள் நிஷா. அடுத்த முகூர்த்தத்தில் சூர்யா சந்தியா ஜோடிக்கு எளிமையாக திருமணம் செய்து வைத்துவிட்டு அமெரிக்காவிலிருந்து எல்லோரும் கிளம்பி இந்தியா சென்றார்கள். அவர்களை மட்டும் அங்கு விட்டுவிட்டு நிஷா ஒரே மகள் என்பதால் கல்யாணத்தை பெரிதாக நடத்த அவளின் பெற்றோர்கள் நினைக்க, அதற்கான ஏற்பாடுக்காக ஒரு மாதம் தள்ளி போனது அவர்களது திருமணம். நல்லபடியாக முடிந்தது அந்த டாம் அண்ட் ஜெரி ஜோடியின் திருமணம். திருமணம் முடிந்த அன்று இரவு மணமகளுக்காக காத்திருந்தான் மணமகன் முதலிரவு அறையில். கதவை திறந்து கொண்டு வந்த நிஷா விமல் பலத்த யோசனையில் இருப்பதை பார்த்துவிட்டு, பேபி என்ன எக்ஸாம் எதுவும் எழுத போறியா? பயங்கரமா ரெடி ஆகிட்டே இருக்க என்று கேட்டாள் நிஷா கேலியாக. ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாம் கூட ஈஸி. உன் மனசுல என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறத விட அன்னைக்கு எதுக்குடி கொஞ்ச நேரம் பைத்தியக்காரி மாதிரி ஆகிட்ட, அப்பவே தனியா கிடைப்ப கேட்கலாம்னு நினைச்சேன். ஆனா உங்க அம்மா உனக்கு மந்திரிக்க போறதா ஒரு மாசம் உன்னை கண்ணுல காட்டாம வச்சுட்டாங்களே என்றான் விமல் ஆத்தாமையுடன்.
வேற உங்க கூடவேவா அனுப்புவாங்க? எங்க ஊர்ல எல்லாம் அப்படித்தான். பரிசம் போட்ட பிறகு மாப்பிள்ளையும் பொண்ணும் பார்த்துக்க கூடாது, பேசவும் கூடாது. ஆனா இப்போ ஃபோன் இருக்கிறதால அதை கண்ட்ரோல் பண்ண முடியல. ஆனால் நான் கண்ட்ரோலா இருந்தேன் உன்கிட்ட பேசாம என்றாள் நிஷா. அதுக்கு உனக்கு சொல்லி தரணுமா என்ன? என்கிட்ட பேசாம இருக்கிறது உனக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி. ஆனா அன்னைக்கு மட்டும் எப்படி அப்படி லூசான நடிச்சியா என்ன அந்த போலீஸ்காரனை ஏமாற்ற என்று கேட்டான் விமல். போடா வெங்காயம், என் தவிப்பு உனக்கு நடிப்பு மாதிரி தெரிஞ்சுதா? சத்தியமா நீ இல்லைன்னா எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல, அப்படித்தான் டென்ஷன் வருது என்றாள் நிஷா. அப்போ சரி, இதாவது இருக்கே, வா வந்து படுத்துக்க, ட்ரெஸ்ஸை மாத்தணும்னா மாத்திக்கோ என்று விமல் கூற, யோ வெங்காயம், இன்னைக்கு நமக்கு முதலிரவு ஐயா, தூங்க சொல்ற, எதுக்கு நானே என் ட்ரெஸ்ஸை மாத்தணும்? நீ என்ன ஜல்லிக்கட்டுக்கு மாடு பிடிக்கவா போற என்று நிஷா புடவையை தூக்கி பிடித்து கொண்டு சண்டைக்கு போக, ஹோல்டான் ஹோல்டான், எனக்கு இந்த முதலிரவை விட உன் கூட இருக்கிறது தான் முக்கியம். நான் ஆரம்பிப்பேன், நீ தள்ளி விட்டுட்டு ஓடிடுவ. அப்புறம் நாலு மாசம் ஆறு மாசம்னு சண்டை போகும். இதெல்லாம் தேவையா? வா வா, படுத்துட்டே கதை பேசலாம் என்று விமல் படுக்கையை தட்டி காட்ட, பேபி என்னை காண்டாக்காது ஒழுங்கா என்று சொல்ல வந்ததை முடிக்காமல் நிஷா நிறுத்த, ம் சொல்லி முடி ஒழுங்கா என்றான் விமல் சிரித்துக்கொண்டு. அடராமா, இப்படி ஒரு சின்ன தம்பியை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே. கல்யாணமே வேண்டாம், நான் சாக போறேன்னு நின்னவ என்னமா என்ஜாய் பண்றா தெரியுமா? அவ போடுற போட்டோவை பார்த்து பார்த்து எனக்கு பெருமூச்சா வருது. நீ வழிக்கு வரமாட்ட, நான் உன் அண்ணனுக்கு ஃபோன் போடுறேன் என்று நிஷா ஃபோனை தேட, அவனை எதுக்கு இந்த நேரத்துல தொந்தரவு பண்ற? என்னவோ சந்தியாவுக்கு கொடுக்கறதா நீ வாக்கு கொடுத்திருக்கியாம், என்னை கேட்காம எப்படி நீ வாக்கு கொடுக்கலாம் என்றான் விமல். ரெண்டு என்ன, ஒண்ணு கூட கொடுக்க முடியாது போலையே. உன்னை நம்பி நான் வாக்கு கொடுத்தேன் பாரு, என்னை செருப்பால் அடிக்கணும். எப்படியும் வருஷத்துக்கு ஒன்னுன்னு நாலு பெத்திடலாம். அந்த மகராசிக்கு குழந்தை பெத்துக்கிற ஹெல்த் கண்டிஷன் இல்லைன்னு சொன்னாங்களே, அதுக்காக நாலுல ரெண்டை கொடுத்துடலாமுன்னு நினைச்சேன். இங்கே என் நிலைமை இப்படி இருக்கு என்றாள் நிஷா. அடிசண்டாலி, அது எப்படி நீ என் பிள்ளைய தூக்கி கொடுக்கலாம்? உனக்கே நான் ரெண்டு வருஷம் கழிச்சுதான் இதை பத்தி யோசிக்கவே செய்யணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் என்றான் விமல். அது வரைக்கும் நான் என்ன பண்ணட்டும் என்று நிஷா கேட்க, தினமும் என் கூட கதை பேசலாம் என்றான் விமல். உன் ஆயா போடா பக்கி, நான் போறேன், நீ தலையணையை கட்டிப்பிடிச்சிட்டு கதை பேசு என்று நிஷா கதவை திறக்கப் போக, ஏய் போயிராதடி, வா வா இன்னைக்கே வச்சுக்கலாம் என்றவன் நிஷாவை இழுத்து கட்டிலில் போட்டு தன் வேலையை தொடங்கினான். அவன் இவளை தீண்ட தீண்ட நிஷா சிரித்து கொண்டே இருந்தாள். எதுக்குடி இப்படி லகலகன்னு சிரிச்சிட்டே இருக்க? இங்க என்ன சந்தானம் காமெடியா நடக்குது என்று விமல் தலையை தூக்கி கேட்க, கிச்சு கிச்சா வருது என்றாள் நிஷா. உன்னை என்றவன் சிரிக்கும் அவள் வாய்க்கு பூட்டை போட்டுவிட்டு அவள் மீது படர்ந்தான் விமல். மறுபுறம் அங்கே சூர்யாவின் மடியில் படுத்து கதை பேசிக் கொண்டிருந்தாள் சந்தியா. எப்போ முடியும் உங்க கதை மேடம் என்று சூர்யா கேட்க, நீங்க என்ன எப்போ பார்த்தாலும் என்னை வாங்க போங்க சொல்லியே கூப்பிடுறீங்க?
நான் உங்க பொண்டாட்டி, ஒரு தடவையாவது வாடி இப்படின்னு கூப்பிடுங்களேன். காதலிச்ச நாள் முதல் இப்படித்தான் கூப்பிட்டு கடுப்பு ஏத்துறீங்க என்று சந்தியா சினுங்க. அப்போ நீங்க என்ன வாடா போடான்னு சொல்லுங்க என்றான் சூர்யா. அதெப்படி புருஷனை அப்படி கூப்பிட முடியும் என்றாள் சந்தியா அதிர்ச்சியாக. அப்படித்தான் எனக்கும். பொண்டாட்டியை எப்படி வாடி பொடி சொல்ல முடியும் என்றான் சூர்யா பதிலுக்கு. சொன்னாதான் பெட்ரூம்ல இடம் தருவேன், இல்ல ஹாலில் படுத்து தூங்குங்க என்று சந்தியா கூற, அதெல்லாம் உங்களால முடியாது. கல்யாணம் முடிஞ்ச நாளிலிருந்து நீங்க பெட்டில படுத்த ஒரு நாளை சொல்லுங்க பார்ப்போம் என்றான் சூர்யா. இன்னைக்கு படுப்பேன் என்றவள் மீண்டும் கதையை தொடர அப்படியே தூங்கி போனாள். சந்தியாவை தூக்கி தன் மேலே போட்டுக்கொண்டவன் மனம் இப்போது கொஞ்ச நாளாகத்தான் அமைதி கொண்டது. எத்தனை போராட்டம் தாண்டி இந்த வாழ்க்கை கிடைத்தது, அதுவும் ஒரு சிங்கப்பெண்ணால் என்று நினைத்தவனுக்கு நிஷாவின் நினைவு வந்தது.